நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டை அருள்மிகு ராஜகோபாலசுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. சுமார் எட்நூறு ஆண்டுகள் பழமையான இத்திருக்கோவிலில் ஆண்டுதோறும் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு thirukalyanam நடைபெறுகின்றது. இதற்காக காலையில் ஸ்ரீ ருக்மணி சத்யபாமா சமேத ஸ்ரீ ராஜகோபாலருக்கு திருமஞ்சனம் நடைபெற்றது. மாலையில் ஐம்பத்தோரு வகை சீர்வரிசைகளுடன் மாப்பிள்ளை அழைப்பு திருவீதியுலா நடைபெற்றது. சிறப்பாக அலங்கரிக்கப்பட்ட மணமேடையில் ஸ்ரீதேவி பூதேவி தாயார்கள் பல்லக்கில் எழுந்தருளினார்கள். மாப்பிள்ளை சுவாமியும் மணப்பெண்ணான தாயார்களும் மாலை மாற்றும் வைபவம் ஊஞ்சல் சேவையும் நடைபெற்றது. தொடர்ந்து perumal தாயாருக்கு பாலும் பழமும் கொடுத்து ஸ்ரீ ஸ்ரீனிவாசருக்கு யக்ஞோபவிதாரணம் நடத்தினர். பின்னர் காப்பு கட்டும் வைபவம் நடைபெற்று தாயார்களுக்கும் பெருமாளுக்கும் புது வஸ்திரம் சாற்றினர். பெண்ணை மாப்பிள்ளைக்கு தாரை வார்த்து கொடுக்க கொத்திர பிரவாகம் கூறி தாரை வார்க்கும் நிகழ்வு நடைபெற்றது. ஸ்ரீ சுத்தம் சொல்லி திருமாங்கல்ய பூஜைகள் நடைபெற்றன. பக்தர்களின் வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா கோஷங்களுடன் திருமாங்கல்ய தாரணம் நடைபெற்றது. தொடர்ந்து அக்னிவலம் வருதல், பொறியிடுதல், அட்சதை இடுதல் என மங்கள நிகழ்ச்சிகள் நடைபெற்று வானரமாயிரம் பாடி நலங்கு நடைபெற்றது. நிறைவாக நட்சத்திர ஆரத்தி, கும்ப ஆரத்தி, மங்கள ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. நிறைவாக மகா ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. வந்திருந்த பக்தர்களுக்கு திருமாங்கல்ய சரடு, அட்சதை மற்றும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் இந்நிகழ்வில் கலந்து கொண்டு தெய்வ திருமணத்தை தரிசித்தனர். இரவில் perumal தாயார் திருவீதி புறப்பாடு நடைபெற்றது.
நீங்க மேல பார்த்து போறல தந்தனா.
பிரம்ம முகதே தந்தான அசுர தந்தனாரி தந்தனானா தந்தனானா பல இடம் கிடைக்குமா? குருநாதர் கிடைக்குமா?
மாய சம்சார.